வணக்கம் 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 நண்பர்களே. அதாவது அண்ணாமலையோட பேச்சு யாத்திரைக்கு இருக்குங்க. என்னடா இது annamalai பேச்சு யாத்திரைக்கு இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த தமிழக அரசியலில் ஒரு மாற்றத்தை ஏற்படுத்தக்கூடிய ஒரு சக்தியாக வந்து பார்த்திங்கன்னா இப்போ annamalai அவர்கள் களமிறங்கியிருக்கிறாங்க. அதை பற்றின ஒரு தகவல் தான் இந்த வீடியோவில் பார்க்க இருக்கிறோம். நம்ம சேனலுக்கு நீங்கள் புதுசாக இருந்தீங்கன்னா ஒரே ஒரு சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. வாங்க என்ன தகவல் இருக்குது அப்படின்றத முழுமையாக பார்க்கலாம். திருக்குறள் அனைவரும் படிக்கக்கூடிய ஒரு பொது நூலக நூலாக இருக்க வேண்டும் என்று பிரதமர் modi நினைக்கின்றார். திருக்குறள் வந்து நாம மட்டும் படிக்கக்கூடிய ஒரு நூலாக இருக்கக்கூடாது, உலகத்தில் உள்ள அனைவருமே படிக்கக்கூடிய ஒரு பொது நூலாக இருக்கணும் இருக்கணும் அப்படின்ற மாதிரி பிரதமர் modi நினைக்கின்றார் அப்படின்னு சொல்லி annamalai அவர்கள் சொல்லியிருக்கிறாரு. அதனால தான் திருக்குறளை வந்து பார்த்தீங்கன்னா நூறு மொழிகளில் மொழிபெயர்க்க வேண்டும் என்று உத்தரவிட்டுள்ளார். இதுவரை திருக்குறள் இருபத்தி மூன்று மொழிகளிலே மொழிபெயர்க்கப்பட்டிருக்கு. உலகத்தில் உள்ள எல்லா பிரச்சனைகளுக்கு திருக்குறளிலேயே தீர்வு இருக்கிற இருக்கிறது என்று அப்படி வந்து பிரதமர் modi சொல்லியிருக்கிறாரு. இங்கே வந்து பார்த்தீங்கன்னா இருக்கின்றவர்கள் அதற்கு உரை எழுதியிருக்கின்றனர். ஆனால் அதை எடுத்து செல்ல வேண்டும் என்ற எண்ணம் அவர்களுக்கு இல்லை. அதனால தான் என் மண் என் மக்கள் என்ற வேள்வி யாத்திரை நமக்கு தேவைப்படுகிறது. எல்லோரும் கேட்கிறார்கள் modiயின் முகவரி என்னவென்று. modi என்ன செய்தார் என்ற புத்தகத்தை அமித்ஷா அவர்கள் வெளியிட இருக்கின்றனர். அந்த புத்தகத்தை தமிழகத்தில் உள்ள அனைத்து குடும்பங்களுக்கும் நாம் எடுத்து செல்ல இருக்கின்றோம். அந்த புத்தகத்தில் எல்லாமே இருக்கு, இல்லாதது எதுவும் கிடையாது. எல்லோரும் கேட்கிறார்கள் modiயின் முகவரி என்னவென்று. modiயின் முகவரி என்னவென்றால் அவரது பயனடைந்துள்ள ஒவ்வொரு குடும்பத்தின் விலாசம்தான் modiயின் முகவரி. அதை அனைத்து இடத்திற்கும் நாம் எடுத்து செல்க செல்ல இருக்கின்றோம். ராகுல் காந்தி அவர்கள் சனி ஞாயிறு பிரதமர் ராகுல் காந்தி நம்முடைய கூட்டணியில் நிரந்தரமாக இருக்கக்கூடிய பிரதமர் இருக்கின்றார். ஆனால் இந்தியா என்ற கூட்டணி ஒன்று இருக்கிறது. இந்த கூட்டணியில் திங்கட்கிழமை நிதிஷ்குமார் பிரதமர், செவ்வாய்க்கிழமை மம்தா பானர்ஜி, புதன்கிழமை கேசிஆர், வியாழக்கிழமை தாக்கரே, வெள்ளிக்கிழமை புதிதாக வருபவர் ஒருவர் என நாள்தோறும் ஒரு பிரதமர். நீங்கள் கேட்கலாம் ராகுல் காந்தி பெயரை ஏன் சொல்லவில்லை என்று. சனி ஞாயிறு அவர்தான் பிரதமர், அப்போதுதான் கவர்மெண்ட் லீவ். இந்தியாவை வந்து பார்த்தீங்கன்னா தன்னுடைய மூச்சா, தன்னுடைய டிஎன்ஏ டிஎன்ஏவாக, தன்னுடைய கருவாக, ரத்தமாக, சதையாக, எலும்பாக, தன்னுடைய செல்லாக வைத்து கொண்டு பத்து ஆண்டுகளாக வேலை செய்து கொண்டிருக்கும் பிரதமர் modi அவர்கள் வந்து பார்த்தீங்கன்னா மறுபடியும் ஐந்து ஆண்டுகள் வர வேண்டும். தமிழக அரசியலை மாற்றி கொடு மாற்றக்கூடிய சக்தி இந்த யாத்திரைக்கு இருக்கிறது. பிரதமர் modi அவர்கள் டெல்லியில் பேசும்போது மூன்றாவது முறை பிரதமராக வந்து அமரும்போது உலகத்தின் மூன்றாவது பெரிய பொருளாதார நாடாகும் இந்தியா என்று சொன்னார். தமிழக அதாவது தமிழக அரசியலை மாற்றக்கூடிய சக்தி இந்த யாத்திரைக்கு இருக்கிறது. இதை வெற்றி யாத்திரையாக மாற்றக்கூடிய ஒரு மாற்றி காட்டிய நமது தேசிய ஜனநாயக கூட்டணி கட்சி தலைவர்களுக்கு நன்றி தெரிவித்துக் கொள்கிறார் என்று பேசினார். இத்துடன் இந்த செய்தி தகவலானது முடிவடைகிறது. இந்த தகவல் பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. நன்றி, வணக்கம்.